நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே திம்மநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் செல்வகுமாரி. வீட்டின் வெளியே துணி துவைத்துக் கொண்டிருந்தார். அப்போது வாயில் ரத்தம் சொட்ட சொட்ட வந்த பெரிய அளவிலான நாய் செல்வகுமாரியை கைப்பகுதியில் கடித்து குதறியது. விரட்டிவிட்ட போதும் விடாமல் துரத்தி வந்து கடித்துள்ளது. அதே நாய் ஒண்டிக்கடை பகுதியில் விவசாய தோட்டத்தில் பூக்கள் எடுத்துக் கொண்டிருந்த தனலட்சுமி, அபிராமி, ஐந்து வயது சிறுவன் உட்பட ஐந்து பேர் அடுத்தடுத்து கடித்துள்ளது. இவர்கள் கை, கால், விரல் பகுதியில் காயமடைந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதேபோல் மேலும் பத்து பேர் ஆத்தூர், வாழப்பாடி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தெருநாய்கள் வெறி நாய்களாக மாறி கடித்து வருவதாகவும் நாய்களை கட்டுப்படுத்திட வேண்டும் என பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.